ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆனந்த் மெஸ் இங்கே வந்து கரெக்டாக கோபியில் காலேஜ் பிரிவு பக்கத்தில் வச்சுருக்காங்க. சாப்பாடு செம்மங்க. ஒயிட் ரைஸு அல்டிமேட்டு 50 ரூபா தான். வெரைட்டி ரைஸு வேறு லெவலுங்க. பாருங்க, நான் வேணா இப்படி திருப்பி காட்டுறது. ஃப்ரண்ட்டு கேமரான்னு தலகலாக தெரியும். எல்லாமே கலந்தும் கொடுக்குறாங்க, தனித்தனியாகவும் கொடுக்குறாங்க. நல்லா வீட்டு முறை சமையல். அரிசி மெதுவாக மெயின் அரிசி சூப்பராக இருந்தது. சாப்பாடு நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன். வந்து சாப்பிட்டு நம்ம வந்து ப்ரொமோஷன்லாம் பண்ணுறதில்ல, நல்லா இருந்தால் உடனே வீடியோ போடுறது, சரிங்களா? ஏன்னா இந்த வீடியோ பார்த்து யாராவது பயனடைவீங்க. பசியோடு இருந்தால் கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. கூட்டம் கொள்ளுதுங்க. பாருங்க, பூரா வண்டி எல்லாம் இங்கே தான் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து நான் வீடியோ போடணும்னு தோணுச்சு. ஆனால் நல்லா பசியோடு வந்தவனுக்கு கம்மி விலையில் இந்த மாதிரி வெரைட்டி அரிசியும் பருப்பு, கேரட் சாதம், தக்காளி சாதம், புதினா சாதம், தயிர் சாதம் சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ விதமான சாதங்கள் வந்து எல்லாம் கலந்தும் கொடுக்குறாங்க. ஒரே காம்போவாக தனித்தனியாகவும் கொடுக்குறாங்க. ஒயிட் ரைஸ் அல்டிமேட் 50 ரூபா தான். நல்லா இருந்துச்சு. அந்த வந்து சாப்பிட்டு போங்க. என்ன வயிறார வயிற்று பசி யாத்திரைங்க தெய்வத்துக்கு சமம்பாங்க. கண்டிப்பாக அவங்களும் நம்மளும் ஆதரவு கொடுக்கணும். நம்ம இங்கே ஆதரவு, அங்கே ஆல்ரெடி ஆதரவு தான். இருந்தாலும் பார்த்து வந்து சாப்பிடுங்க. நல்ல ஹோட்டல் நிறைய பேர் தொலாவிட்டு இருப்பீங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.